Hi all, that's my morning routine. விநாயகரை கரைச்சிருந்தா விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கே கரைச்சிருந்துருக்கணும். மூணாம் நாள் வெள்ளிக்கிழமையாக வருதா, அதனால இனிமேல் அஞ்சாம் நாளான ஞாயிற்றுக்கிழமை தான் கரைக்க முடியும். ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் காலையிலேயே இல்லை சாயந்தரம் ஏதாவது ஒரு வேலையை வச்சு தீப தூப ஆரத்தி காமிக்கணுமா, அதனால கொண்டக்கடலையில் வச்சு காலையில சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசையும் தேங்காய் சட்னி வச்சாச்சு. லஞ்சுக்கு வந்து லெமன் ரைஸ் தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஒரு சில விஷயத்தில் இந்த அப்பா பொண்ணும் வந்து ஒத்து போயிடுவாங்க. இந்த லெமன் ரைஸு, தயிர் சாதம், சப்பாத்தி இதெல்லாம் செஞ்சால் ரெண்டு பேத்துக்கு தனித்தனியாக சாப்பாடு செய்வேன். ஹஸ்பண்டுக்கு லெமன் ரைஸை பேக் பண்ணிவிட்டு அதோடு சேர்த்து அந்த தாளிச்ச கொண்டக்கடலையும் உருளைக்கிழங்கு வச்சாச்சு. என் பொண்ணுக்கு தாளிக்காத கொண்டக்கடலில் லெமன் ரைஸை பேக் பண்ணிவிட்டு அவளுக்கு வந்து ஒரு பாயில் எக் வச்சுட்டேன். என்ன நாளாக இருந்தாலும் என் பொண்ணுக்கு ஏதாவது ஒரு நான்வெஜ் வந்து கொடுத்துரு அவளோட ஹெல்த்துக்காக. அவளுக்கு நாலு கிழமை எதுவுமே கிடையாது. அதோட சேர்த்து ரெண்டு பேத்துக்குமே கொஞ்சோண்டு அப்பளமுமே பொரிச்சு கொடுத்துட்டேன். ரீசெண்டாக ஒரு விஷயம் வந்து நான் கேள்விப்படலை, படித்ததோ பார்த்ததோ ஏதோ ஒன்று, வெறும் ஆண் பிள்ளை பெற்ற தாய் மட்டும் சொன்னாங்களாம், நான் கடைசி காலத்தில் என் பிள்ளைங்க ஒன்று கூட என்னைய பார்க்கல அப்படின்னு. அதே மாதிரி வெறும் பெண் பிள்ளையை பெற்ற தாய் சொன்னாங்களாம், நான் என் பொண்ணோட கல்யாணத்துக்கு வாங்கின கடன் அடைக்க ஓடிக்கிட்டே இருக்கேன், இன்னும் ஓடிக்கிட்டே இருக்கேன், இப்போ என் பேர பிள்ளைகளுக்கும் சேர்த்து ஓடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. முதல்லலாம் பெண் குழந்தை பிறந்தா கள்ளிப்பால் ஊற்றி கொள்கிற காலெல்லாம் போய் இப்போ வந்து பொம்பளை புள்ள தான் வீட்டையும் நாட்டையும் பார்க்குது அப்படிங்கிற காலமே வந்துட்டு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். கீப் வாட்சிங்.